ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ குழப்பலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். நம்ம கார்த்தி பார்த்தீங்கன்னா ரேவதியை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலாவும் இருக்காங்க. இவங்களை எப்படியாவது வெளியில் அனுப்பணும்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜனும் நம்ம மயில் வாகனமும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாமா இவங்களை ரெண்டு பேரையும் எப்படியாவது வெளியில் அனுப்பணும், ஆனால் எப்படின்னு தான் எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லும் போது ராஜராஜன் சொல்கிறாங்க, கொஞ்சம் யோசிங்க மாப்பிள்ள அப்படின்னும் போது நம்ம சுவாதியும் ரோகிணியும் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ரோகிணி போயிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, வாமிட் வர மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு டீ வாங்கி தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன ரொம்ப முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியும் ரொம்பவே அன்பாக இருக்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம்மா வாங்க நம்ம அங்கே போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இந்த பக்கம் அவங்க கூட்டிகிட்டு போயிடறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரகலாவை நம்ம சுவாதி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நர்ஸு வந்து உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம சந்திரகலாவுக்கு ஒரு டவுட் வந்துடுது. என்னடா இது, நம்ம அக்கா இருக்கும்போது நம்மக்கிட்ட எதுக்கு நம்ம நர்ஸு பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லும் போது, ஆமாம் உங்ககிட்ட தான் பேசணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி வா போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுவாதி நம்ம சந்திரகலாவையும் இந்த பக்கம் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்ம சந்திரகலாவுக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் போனதை பார்த்து நம்ம ராஜராஜன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் போயிட்டு கார்த்தி மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது கார்த்தியும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ கார்த்தி வந்து நடந்தது எல்லாத்தையும் வந்து சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க வீட்டு விஷயத்தையும். அப்புறம் வந்து ராஜராஜன் சொல்கிறாங்க, மாப்பிள்ளை நீங்கள் தாமதிக்காதீங்க, இந்த சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் வந்துடுவாங்க, அதனால நீங்கள் சீக்கிரமாக ரேவதியை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது நம்ம ரேவதியை போய் பார்க்கும்போது நம்ம கார்த்திகிட்ட ரேவதி ரொம்பவே மனசு விட்டு அழுகுறாங்க. ராஜா நீ என்னை எப்படியாவது கூட்டிகிட்டு போயிடு, எனக்கு இங்கே பிடிக்கவே இல்லை, அம்மா பண்ணுறது எதையுமே எனக்கு சரியில்லை, இப்போல்லாம் எனக்கு வர வர அம்மாவை கொஞ்சம் கொஞ்சமாக நான் வெறுக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது, இப்படிலாம் பேசாத ரேவதி, அவங்க வந்து சுய நினைவோடு வந்து அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலை, அத்தை ரொம்பவே நல்லவங்க, அவங்கள இந்த சந்திரா சின்ன அத்தை தான் வந்து இவங்க வந்து பேசியே அவங்கள மாற்றுறாங்க, அவங்களோட நோக்கம் என்னன்னு அத்தைக்கு புரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அத்தை வந்து நம்ம பக்கம்தான் இருப்பாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் நான் வந்து சந்திரா அத்தையோட சுயரூபத்தை நான் நிரூபிப்பேன், அதே மாதிரி அந்த அத்தையோட அம்மாவை நாங்கள் சாவடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் சீக்கிரத்தில் நிரூபிப்பேன், கண்டிப்பாக உன்னை வந்து நான் கூட்டிகிட்டு போவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த மாதிரி வந்து தேவையில்லாத ஒரு முடிவெல்லாம் எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து நம்ம ரேவதி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, ஏன்னா நீ நம்பலை அதனால தான் நீ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லும் போது ரேவதி அப்படிலாம் இல்லை ராஜா, நீ என் இடத்துல இருந்து யோசிச்சு பாரு, என்னால் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியல, அதுவும் இல்லாமல் நீ வந்து என்னை என்ன நினச்சிட்டு இருப்ப, அந்த பஞ்சாயத்தில் நான் உனக்காக பேசுவேன், நான் கார்த்திகோட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன்னு நினச்சிட்டு இருப்பல, ஆனால் உன்னோட நினப்பை நான் அப்படியே சுத்தமாக சுக்குநூறாக உடச்சிட்டேன்ல, அதை நினச்சி எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது, நீ என்ன நினச்சிருப்ப அந்த இடத்துல நிற்கும் போது, ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக தானே நான் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன். அவங்க இந்த அளவுக்கு வந்து என்னை இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வேதனையோடு அழுகுறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, உன்னோட மனசு எனக்கு தெரியாதா ரேவதி, நீ வந்து எல்லாமே உன்னோட சுயநினைவோடு செஞ்சிருக்க மாட்ட, கண்டிப்பாக அத்தை உன்னை ஏதாவது ஒரு பிளாக்மெயில் பண்ணியிருப்பாங்க, அதனால தான் நீ வந்து இப்படி வந்து சொன்னேன்னு எனக்கு தெரியும். நம்ம ஊர் மக்கள் நம்மளை பிரித்து வச்சுட்டா நம்ம புருஷன் பொண்டாட்டி இல்லையா, நம்ம மனசுக்கு தெரியும், நீ எதை நினச்சும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி கிட்ட வந்து நம்ம கார்த்தி பேசிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சந்திரகலா வர ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்தா ராஜராஜன் மயில்வாகனம் ரொம்பவே அதிர்ச்சியாக வராங்க. மாப்பிள்ளை இந்த மாதிரி அந்த பிசாசு வந்ததுன்னா இல்லாத ஒரு பெரிய பிரச்சனையாக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் போயிட்டு மாப்பிள்ளை வெளியில வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது மயில் வாகனமும் உள்ளே போயிட்டு சகலா சின்னாத்த வராங்க சீக்கிரம் வா மக சகலா அப்படின்னு சொல்லும் போது அவங்களும் வெளியில வந்துடுறாங்க. ரேவதிக்கு ஒரு ஆறுதலை சொல்லிட்டு ஒரு பக்கம் வெளியில வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரகலா நம்ம கார்த்தியை பார்த்துடுறாங்கன்னே சொல்லலாம். பார்த்துட்டு நம்ம சந்திரகலா ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னடா இது, இவனை வரக்கூடாதுன்னு நம்ம நினச்சா இவனை வர வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன டிரைவர் எதுக்கு நீங்கள் வந்த, யார் உன்னை வர வச்சது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு வந்து சந்திரகலா வந்து நம்ம கார்த்திகிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே வந்து கார்த்திக்கு விறுவிறுன்னு கோவம் வந்து நம்ம சந்திரகலாவை அடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரகலாவை அடித்ததை பார்த்து சாமுண்டீஸ்வரியும் அதை பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இப்படி மட்டும் அந்த கதைக்களத்தை கொண்டு போனால் எப்படி இருக்கும், ஒரு வாட்டியாச்சும் நம்ம சந்திரகலா நம்ம கார்த்திகிட்ட அடி வாங்கியே ஆகணும். அப்போ தான் நம்ம கார்த்தியோட ரூட்டில் நம்ம சந்திரகலா வந்து வரமாட்டாங்க. இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி பார்த்தீங்கன்னா கார்த்தியை பார்த்த அதிர்ச்சியில், யார் இவனை வர வச்சது, இதெல்லாம் உங்கள் வேலை தானா, எனக்கு அப்போவே தோணுச்சுக்கா இவங்க நம்மளை என்னை வந்து நர்ஸ் கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு சுவாதி சொன்னா, ஆமாம் இவளுக்கும் டீ குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான், இதெல்லாம் பிளான் தான்க்கா, இவங்க தான்க்கா இவனை பார்க்க வைக்கிறதுக்காக இப்படிலாம் பிளான் பண்ணி நம்மளை இது பண்ணியிருக்காங்க, எவ்வளோ முட்டாளாக்குறாங்க பத்தியாக்கா நம்ம இருக்கும் போதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலா இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து ராஜராஜன் சொல்கிறாங்க, போதும் நிறுத்துங்க, இதுக்கு மேலே பேசாதீங்க, நீங்களாம் பேசுறதுக்கு தகுதியான ஆளே கிடையாது, ஆனால் நீங்களாம் இந்த அளவுக்கு பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜன் சொல்ல, சாமுண்டீஸ்வரியும் நீங்கள் கூட இந்த அளவுக்கு பேசுவீங்க நான் நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஒரு பெத்த பொண்ணை இந்த அளவுக்கு ஆளாக்கிட்டு நீ வந்து கொஞ்சம் கூட மனசுல ஈரமே இல்லாமல் இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியை பார்த்து ராஜராஜன் கேள்வி கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, என்னையும் என் தாய்கிட்டேருந்து பிரிச்சுட்ட, ரேவதியும் புருஷன்கிட்டேருந்து பிரிச்சுட்ட, இதெல்லாம் பண்ணி நீ எப்படி நல்லா இருப்ப சொல்லு, நீ என்ன சாதிச்ச இதனால அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து நம்ம சந்திரகலா நம்ம அவங்க மாமாவை பார்த்து கேட்குறாங்க, என்ன மாமா அக்காவை பார்த்து நீங்கள் எதிர்த்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, போதும் நிறுத்து, இதுக்கெல்லாம் காரணமே நீ தான், உன்னால தான் இந்த குடும்பமே அழிஞ்சு போகுது, நீ தான் வந்து உன் புருஷனை விட்டு இருக்கிறன்னா எல்லாருமே அதே மாதிரி இருக்கணும் தான், நீ உன் முன்பகையை வச்சுக்கிட்டு மனசில் எங்கள் குடும்பத்தை நீ பழி வாங்கணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலாவை திட்டிடுறாங்க.
உடனே நம்ம சாமுண்டீஸ்வரிக்கும் கோவம் வந்து அந்த இடத்துல ராஜராஜனை திட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து பாட்டியும் வந்துடுறாங்க. என்ன குடும்பமே திட்டம் போட்டு இது உள்ளே வந்துட்டீங்களா, என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க, உனக்கும் எனக்கு என் பொண்ணுக்கும் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து முடிவு பண்ணிடுச்சு, அப்புறம் எதுக்குடா நீங்கள் வர அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி நம்ம கார்த்திகை பார்த்து கண்ணாபின்னான்னு பேசுகிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, என் பிள்ளைய மட்டும் என்கிட்ட இருந்து பிரித்து நீ கூட்டிகிட்டு வந்து வச்சுப்ப, ஆனால் உன் பொண்ணை மட்டும் நாங்கள் பிரித்து கூட்டிகிட்டு போகக்கூடாதா, இது என்னடி நியாயம் நீ நடந்துக்கிறதெல்லாம், உனக்கு ஒரு நியாயம் இந்த ஊருக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ரொம்பவே வந்து மாசா அந்த இடத்துல பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு ஒன்றுமே புரியல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜராஜன் நம்ம எங்கள் அம்மாவை எதிர்த்து பேசி எவ்வளோ நாள் பேசியிருக்கேன், நானும் ரொம்பவே பொறுமையாக இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கும்போது நம்ம சந்திரகலா திருப்பி என்ட்ரி ஆகுறாங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, என்ன கிளவி ரொம்ப உனக்கு வாய் நீட்டமாயிடுச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அப்போ ராஜராஜன் சொல்கிறாங்க, வாய்க்கு தகுந்த மாதிரி பேசு, வயசில் பெரியவங்கன்னு கூட பார்க்காம பேசிகிட்டு இருக்க, என் அம்மாவை நீங்கள் என்ன பேசினாலும் நான் அமைதியாக இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு நம்ம ராஜராஜன் ரொம்பவே கொதிச்சு போகிறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பாட்டி கிட்ட வந்து கார்த்தி சொல்கிறாங்க, பாட்டி நம்மளால யாருக்கும் எந்த சண்டையும் வேண்டாம், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து பாட்டியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரகலா ஒரு பிளானை போட்டு நம்ம காளியம்மா கிட்ட சொல்லுவாங்க, இந்த செங்கல் சூளையை நம்ம தான் வாங்கணும், வேற யாருமே வாங்கக்கூடாதுன்ட்டு. ஆனால் நம்ம கார்த்தி சும்மா மாசா திட்டத்தை போட்டு அந்த செங்கல் சூளையை அவங்க பேரில் எழுதி வாங்கிக்கிறாங்க. இது எவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கல் சூளைக்கு நம்ம கார்த்தியும் எல்லாருமே வராங்க. இந்த பக்கம் நம்ம சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் வராங்க. பாத்தியாக்கா இவன் நம்ம செங்கல் சூளையை நம்மக்கிட்ட ஏமாற்றி எப்படி வாங்கியிருக்கான் பாத்தியா, ரொம்பவே ஆத்திரத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அங்கே இருக்கிற வேலையாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் ரொம்பவே பயந்துட்டோம் சார், எங்களுக்கு வேலை இல்லாமல் போயிடுமோ அப்படின்னு நினச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற வேலையாட்கள் ரேபல்ஸ்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கார்த்தி சார் வந்து இந்த இடத்த வாங்கினது ரொம்பவே சந்தோஷம், எங்களுக்கு இனிமேல் நல்ல காலம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் வந்து நம்ம கார்த்தியோட ஆட்டம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் ஆரம்பமே. நம்ம கார்த்தி பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம சந்திராவுக்கு தான் ஒரு முடிவை கட்டுவாங்க. சந்திராவை கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டா அதுக்கப்புறம் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட மோத மாட்டாங்க. அதனால இப்போ சந்திராவை பற்றி தான் இவங்க முதல்ல வந்து என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளிக்கொண்டு வருவாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம பொறுத்திருந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட கமெண்ட்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருக்குங்க எல்லாருமே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.